அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இந்தியன் பாலிட்டில இருந்து daily ten questions தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம பத்தாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க, ஸோ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பக்கம் old book, so Tamil old புக்கும் ஒரு பக்கம் நம்ம டென் கொஸ்டின்ஸாக வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கும் ஒரு பக்கம் ஓல்டு புக்கு நீங்கள் தமிழ் கவர் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம நியூ புக்கும் லைவ் டெஸ்ட் தான் ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்கோம். அதுவும் செவன்த் புக்கை நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கான ஃபுல் டெஸ்ட் பார்த்துட்டு எயித்து புக்கை ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நீங்கள் அதுவும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, அந்த வீடியோவும் பார்த்துட்டு தமிழ் புக்கையும் ஒரு பக்கம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. சரி, இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக யாருன்னா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளும் அடிப்படை உரிமைகளும் இந்திய அரசியலமைப்பின் மனசாட்சி என கூறியவர். பாருங்க, டிபிஎஸ்பியும் அடிப்படை உரிமைகளும் இந்திய அரசியலமைப்போட ஒரு மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார் அப்படின்னா கிரான்வில்லி ஆஸ்டின். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கிரான்வில்லி ஆஸ்டின் தான் வந்து இதை சொல்லியிருப்பாரு. அடுத்து இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஸோ நீங்க ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க. டெஸ்ட் போல அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ கெஸ் பண்ணுங்க. சப்போஸ் புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன வரும் என்ன விஷயன்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி படிச்சவங்க கெஸ் பண்ணி பாருங்க. நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்கன்னு ஒரு ரிவிஷன் பண்ண ஃபீல் வந்து உங்களுக்கு வரும். குடியரசுத் தலைவர் மீதான குற்றச்சாட்டினை எத்தனை நாட்களுக்கு முன்பு அறிவிக்க வேண்டும்? ஓகேங்களா? ஆமாங்க, குற்றச்சாட்டு இப்போ வந்து குடியரசுத் தலைவர் மேல ஒரு குற்றச்சாட்டு நம்ம வந்து வைக்கிறோம். குடியரசுத் தலைவர் வந்து பதவி நீக்கம் பண்றதுக்காக அந்த குற்றச்சாட்டை நம்ம வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், நீங்க பதினான்கு நாட்களுக்கு முன்னாலே நீங்க என்ன பண்ணணும், குடியரசுத் தலைவருக்கு வந்து முன்னறிவிப்பு கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ எத்தனை நாட்களுக்கு முன்னாலே, பதினான்கு நாட்களுக்கு முன்னாலே வந்து முன்னறிவிப்பு வந்து கொடுக்கணுங்க. அடுத்து குடியரசுத் தலைவரை நீக்கும் குறை சாரி நீக்கும் முறை, குடியரசுத் தலைவர் வந்து பதவி நீக்கக்கூடிய அந்த முறை. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் வந்து பதவி நீக்கக்கூடிய அந்த முறை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா அமெரிக்கா. இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க, அமெரிக்கா தான் இதுக்கான ஆன்சர். ஸோ விதி அறுபத்தி ஒண்ணு தான் எதை பத்தி சொல்லுது? விதி அறுபத்தி ஒண்ணு தான் குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கத்தை பத்தி சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்ப அந்த குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கத்தை பத்தி சொல்லக்கூடிய விதி அறுபத்தி ஒண்ணு. அது பிரகாரம் நீங்க என்ன பண்ணலாம், குடியரசுத் தலைவர் மீது குற்றம் சாட்டி நீங்க என்ன பண்ண முடியும், குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்ய முடியும். அப்படி எந்த எந்த நாட்டுல இருந்து நம்ம அதை எடுத்துக்கிறோம்னா அமெரிக்கா நாட்டுல இருந்தா அதை நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. பிரதம அமைச்சரின் ஆலோசனையை குடியரசுத் தலைவர் கட்டாயம் ஏற்க வேண்டும் என கூறிய சட்ட திருத்தம் எது? சோ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணி ஆகணும், பிரதம அமைச்சர் பிரதமர் அவர் அவர் அமைச்சரவை சொல்லக்கூடிய அந்த ஆலோசனையை கட்டாயம் என்ன பண்ணி ஆகணும், ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்ட திருத்தம் எது? சூப்பர், எதுங்க? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சோ இந்திரா காந்தி அம்மையாரால கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் தான் இது. இதுலதான் என்ன பண்ணிருப்பாங்க, ஏன்னா விதி எழுபத்தி நாலு பிரகாரம் பிரதமரோட ஆலோசனைப்படி அமைச்சரவை யார் நியமிப்பார்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். அப்படி நியமிக்கிற அந்த அமைச்சரவை சொல்லக்கூடிய ஆலோசனையை யார் ஏத்துக்கணும், கட்டாயமா குடியரசுத் தலைவர் ஏத்துக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த சட்ட திருத்தம் தான் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல மொரார்ஜி தேசாய் என்ன பண்ணிருப்பாரு, குடியரசுத் தலைவர் அந்த அந்த ஆலோசனை என்ன பண்ண முடியும்? ஒரு முறை அவர் வந்து திருப்பி அனுப்பலாம். ஓகேங்களா? அந்த முடிவு ஒரு முறை திருப்பி மறு மறுபரிசீலனைக்கு அனுப்பலாம். ஆனா அதுக்கப்புறம் வந்து அவர் ஒப்புதல் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப கட்டாயம் ஏற்க வேண்டும் சொன்னது நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஒரு முறை திருப்பி அனுப்பலாம்னு சொன்னது நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? இதனால நீங்க ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நான்காவது கொஸ்டின், இந்திய ஒன்றியத்திற்கு தலைமை வகிப்பவர் குடியரசுத் தலைவர் ஆவார் என கூறியவர். பாருங்க, இந்திய ஒன்றியத்திற்கு தலைமை வகிப்பவர் யாரு? குடியரசுத் தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி அம்பேத்கர். ஓகேங்களா? டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தானே சொல்லியிருப்பாரு, இந்திய ஒன்றியத்திற்கு தலைமை வகிப்பவர் குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் யூனியன் பிரதேசங்களை அது நிர்வ அது நிர்வாகிகள் மூலம் நேரடியாக நிர்வகிப்பார். ஆமாங்க, குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களை நேரடியாக நிர்வகிப்பார். அதுக்குன்னு ஒரு நிர்வாகியை போட்டுட்டு அந்த நிர்வாகி மூலமா யூனியன் பிரதேசங்களை யார் நியமிப்பார்? குடியரசுத் தலைவர் தான் வந்து நேரடியாக வந்து நிர்வகிப்பார் என கூடக்கூடிய அந்த விதி எதுன்னு பார்த்தீங்கன்னா விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுங்க. ஓகேங்களா? விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா குடியரசுத் தலைவர் யூனியன் பிரதேசங்களை நேரடியாக நிர்வகிப்பார் அப்படின்னு சொல்லுது. அடுத்து பாராளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்டு கூட்டத்தினை கூட்டு அதிகா கூட்டும் அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது என கூறும் விதி. சோ பாராளுமன்றத்தோட இரு அவைகளோட கூட்டும் அந்த அதிகாரம் வந்து யாருக்கிட்ட இருக்கும்? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி எதுன்னு பார்த்தீங்கன்னா விதி டி ஆன்சர் நூத்தி எட்டுங்க. விதி நூத்தி எட்டு தான் வந்து ஈரவை கூட்டுகளை கூட்ட அதிக அதிகாரம் குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்குதுன்னு சொல்லுது. ஆனா பாராளுமன்றத்தை கூட்டு கொடுத்த யார் தலைமை தாங்குவார்னா சபாநாயகர் தலைமை தாங்குவாரு. அவர் இல்லைன்னா துணை சபாநாயகர் தலைமை தாங்குவார். ரெண்டு பேருமே இல்லைன்னா ராஜ்யசபாவோட துணைத் தலைவர் தான் வந்து தலைமை தாங்குவார். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் நூத்தி எட்டாவது சட்டத்தில் நூத்தி எட்டாவது விதி. அடுத்து லோக்சபாவில் ஆங்கிலோ இந்தியர்கள் இரண்டு நபர்களை நியமன உறுப்பினரை நியமிக்கும் உரிமை குடியரசுத் தலைவருக்கு நீக்கப்பட்ட சட்ட திருத்தம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருந்தாங்க? சோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முன்னவர்களும் ஆங்கிலோ இந்தியர்கள் என்ன பண்ணிருப்பாரு, ரெண்டு பேரும் வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிற உரிமை இருந்ததுங்க. சோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதாவது நூத்தி நான்காவது திருத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிரகாரம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த ரெண்டு நியமன உறுப்பினர்கள் வந்து நீக்க நியமிக்கக்கூடிய உரிமை என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, நீக்கிட்டு இருப்பாங்க. நூத்தி நான்காவது திருத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி இருபத்தி அஞ்சில் தான் நடைமுறைக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? இதை நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு திருத்த மசோதாக்களுக்கு கட்டாயம் ஒப்புதல் அளிக்க வேண்டும். பாருங்க, குடியரசுத் தலைவர் வந்து அரசியலமைப்பு திருத்த மசோதாவை ஒண்ணு அரசு கொண்டு வருது அப்படின்னா அந்த அரசியலமைப்பு திருத்த மசோதாக்களுக்கு கட்டாயம் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என கூறிய சட்ட திருத்தம் இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுங்க. சோ இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பிரகாரம் தான் குடியரசுத் தலைவர் கட்டாயம் அரசியலமைப்பு திருத்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கணும். இது நல்லா பாருங்க, இது வந்து அரசியலமைப்பு திருத்த மசோதாக்களுக்கு. இங்க வந்தீங்கன்னா அமைச்சரவை, பிரதமரோட அமைச்சரவை சொல்ற ஆலோசனைகளை கட்டாயம் ஏற்கணும்னு சொல்றது நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதானா இருபத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. பிரதம அமைச்சரோட ஆலோசனை பிறகு சொல்ற ஆலோசனை ஏத்துக்கணும்னு சொல்றது நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகேங்களா?
அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. விதி நூத்தி பதினொன்னின் படி எந்த ஒரு மசோதாவும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்ற பின்னரே சட்டமாகும். அடுத்து மாநில மசோதா மீது குடியரசுத் தலைவருக்கு முழுமையான மறுதளிப்பு அதிகாரம் உள்ளது. ஆமாங்க, ரெண்டுமே கரெக்டுங்க. ஒரு மசோதா கொண்டு வராங்க அப்படின்னா அந்த மசோதா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றதுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா சட்டமா மாறணும். இதை சொல்லக்கூடிய விதி நூத்தி பதினொன்னு. ஓகேங்களா? அடுத்து மாநில மசோதா மீது குடியரசுத் தலைவருக்கு முழுமையான மறுதளிப்பு அதிகாரம். அவங்க மாநில மசோதா கொண்டு வருதுன்னா ஒண்ணு குடியரசுத் தலைவர் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கலாம், அப்படின்னா வந்து என்ன பண்ணலாம், அது முழுமையா வந்து மறுதளிப்பு செய்யக்கூடிய அதிகாரம் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப ரெண்டுமே சரி அப்படின்றதுனால சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து பத்தாவது கொஸ்டின், பண மசோதாவினை குடியரசுத் தலைவர் முன் அனுமதியுடன் தான் லோக்சபாவில் அறிமுகப்படுத்த முடியும் என கூறும் விதி எது? சோ ஒரு மணி பில் நீங்க கொண்டு வராங்க, மணி பில் கொண்டு வராங்க அப்படின்னா அதை குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி பெற்றுதான் எங்க இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும், லோக்சபாவில அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னு கூறக்கூடிய அந்த விதி எதுன்னு பார்த்தீங்கன்னா விதி எதுங்க, நூத்தி பத்து. ஓகேங்களா? சோ விதி நூத்தி பத்து தான் வந்து சொல்லுதுங்க. பண மசோதாவை குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று தான் நீங்க லோக்சபாவில இன்ட்ரடியூஸே வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கான கேள்வி பதினோராவது கேள்வி, ஒருவனின் மரண தண்டனையை மன்னிக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உள்ளது என கூறும் விதி. சோ ஒருவரோட மரண தண்டனை கூட என்ன பண்ண முடியும், குடியரசுத் தலைவர் வந்து மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதி எது? ஓகேங்களா? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வெயிட் பண்ணுங்க, லாஸ்ட் நான் நெக்ஸ்ட் போற வீடியோல உங்களுக்கு நான் அதுக்கான ஆன்சர் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இங்க வேகமா நம்ம ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஒரு டென் கொஸ்டின் ரிவிஷன் போல பார்த்தலாம். அரசு நெறிமுறை பொறுத்த கோட்பாடுகளும் அடிப்படை உரிமைகளும் இந்திய அரசியலமைப்போட மனசாட்சின்னு சொல்லுவார் கிரான்வில்லி ஆஸ்டின். குடியரசுத் தலைவர் மீதான குற்றச்சாட்டினை எத்தனை நாட்களுக்கு முன்னால் அறிவிக்கணும்னா பதினாலு நாட்களுக்கு முன்னால் அறிவிக்கணும். குடியரசுத் தலைவரை நீக்கும் முறை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. பிரதம அமைச்சர் ஆலோசனைப்படி அவருக்கு கட்டாயம் ஏற்கனவே சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்திய ஒன்றியத்திற்கு தலைமை வகிப்பவர் குடியரசுத் தலைவர் சொன்னவர் வந்து அம்பேத்கர். குடியரசுத் தலைவர் யூனியன் பிரதேசங்களையும் அந்த நிர்வாகிகளும் நேரடியாக நிர்வகிப்பார் சொல்லக்கூடிய விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. பாராளுமன்றத்தின் ஈரவைகளும் கூட்டுக்கூட்டின அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் இருக்குன்னு சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு. லோக்சபாவில் ஆங்கில இந்தியர்களை இரண்டு நபர்கள் நியமிக்கும் உரிமையை நீக்கிய சட்ட திருத்தம் நூத்தி நான்காவது திருத்தம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு திருத்த மசோதாக்களுக்கு கட்டாயம் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என கூறும் சட்ட திருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. இது ரெண்டுமே கரெக்ட் தாங்க. எந்த ஒரு மசோதாவும் குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் பட்டு தான் ஆஹ் சட்டமாகணும் நூத்தி பதினொன்னு. மாநில மசோதாக்கள் முழுசா மறுதளிப்பு அதிகாரம் அவர்கிட்ட இருக்குது. ரெண்டுமே சரிதான். பண மசோதா வந்து குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வாங்கி தான் நீங்க என்ன பண்ணணும், லோக்சபாவில அறிமுகப்படுத்தணும்னு சொல்லக்கூடிய விதி வந்து நூத்தி பத்து. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்க, இப்படி ஷேர் பண்ணுங்க. புதுசாக யாருன்னா வந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதை பண்ண உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you guys.